வணக்கம், உங்க பேர் என்னங்க?
என் பேர் அண்ணாதுரை சார்.
நீங்க எந்த கட்சியை சார்ந்தவங்க?
நான் வந்து இப்போ வந்து அம்மா கட்சியில் இருக்கேன் சார்.
அம்மா கட்சின்னா எந்த கட்சி?
சின்னம்மா கட்சியில் சார். கட்சின்னு ஆரம்பிக்கலாம் வந்து ADMK தான் இப்போதைக்கு ADMK இருக்கிறார் சார்.
நீங்க ADMK உறுப்பினராக முன்னாடி இருந்தீங்களா? இப்போ இதுவரையிலும்
இருக்க ஒரு உறுப்பினர் தான் சார் இருக்கிறேன். என்ன கார்டில் உறுப்பினர் தான் சார் இருக்கிறேன்.
அடையாள அட்டை இருக்கு, அது காலாவதி ஆகலை.
இருக்கு சார், இருக்கு சார். அதில் காலாவதி ஆகலை,
எடப்பாடி பழனிசாமி உங்களை கட்சியில விட்டு நீக்கல.
நீக்கலை நீக்கலை.
சரி, இப்போ அதிமுக வந்து இப்போ இவங்க வந்து வைத்தியலிங்கத்தை போய் பார்த்துருக்காங்களா?
ஆமாம் சார்.
டிடிவி தினகரனா வைத்தியலிங்கத்தை போய் பார்த்துருக்காரு.
சரிங்க சார்.
இப்போ அதிமுக ஒன்னா சேராமே வந்து நான் ஆட்சியை பிடிப்பேன் அப்படிங்கிறார் எடப்பாடி பழனிசாமி.
சரி,
அது சாத்தியமா? நடுநிலையா சொல்லுங்க. அங்கிட்டு இங்கிட்டு திட்டணுங்கிறதெல்லாம் இல்லை, நடுநிலையா சொல்லுங்க.
அது சாத்தியமே இல்லை சார். இவர் வந்து ஒன்று சேராம ADMK வரவே வராது சார்.
ஒன்று சேராமன்னா இப்போ ஓ பன்னீர்செல்வத்துக்கிட்ட அந்த அளவுக்கு பெரிய ஒரு ஒரு படை இருக்கா? இவங்க ஏதாவது ஒரு இயக்கம் வச்சிருக்காங்களா, கட்சி வச்சிருக்காங்களா? இல்லை அம்மையார் சசிகலாவும் எல்லாத்தையும் ஒன்றா இணைக்கிறேன் இணைக்கிறேன்னு முயற்சி பண்றேங்கிறாங்க. 90% பணி முடிஞ்சிருச்சுங்கிறாங்க.
அதான் முக்கியமான ஆளுகளை அவங்க பார்த்துட்டு தான் இருக்காங்க நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு.
எல்லாம் வேலை நடந்துட்டு இருக்குங்கிறீங்க.
நடந்துக்கிட்டு தான் இருக்கு. அண்டர் கிரவுண்ட் வேலை நடந்துக்கிட்டு தான் இருக்குது.
அது மேல்மட்ட வேலை, அது மேல்மட்ட வேலை, அது நமக்கு வந்து அவ்வளோ தெரியலை அப்படிங்கிறீங்க.
ஆமாங்க சார், ஆமாங்க சார். ஆமாம்
உங்க திருவள்ளூர் மாவட்ட பகுதியில் எப்படி இருக்கு? நீங்க திருவள்ளூர் மாவட்டமா?
ஆமாம், திருவள்ளூர் மாவட்டம். இப்போ திருவள்ளூர் அதிமுக திருவள்ளூர் மாவட்டத்தில் எடப்பாடி தான் நிறைய ஃபர்ஸ்ட் வந்து பிரியில பன்னீர்செல்வம் பக்கம் நிறையா இருந்துச்சு.
திருவள்ளூர் மாவட்டத்தில் அதிமுக எப்படி இருக்கு?
ஃபர்ஸ்ட் வந்து பிரிஞ்சாங்களா, அப்போ பன்னீர்செல்வம் தான் பயங்கர ஸ்ட்ரென்த்து.
சரி, எப்ப தர்ம யுத்தம் பண்ணும்போது எது இந்த குருமூர்த்தி பேச்சை கேட்டுக்கிட்டு பண்ணாரு அந்த தர்ம யுத்தம்.
கருமத்தை பண்ணையில வந்து பன்னீர்செல்வம் பக்கம் தான் இருந்தது. ஆமா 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 ஆமா, கரெக்டு கரெக்டு. அப்போ வந்து செல்வாக்கு OPS ஃபுல்லா இருந்துச்சு.
அப்ப செல்வாக்கு ஓபிஎஸ்க்கு நிறைய இருந்துச்சு.
நம்ம வந்து திருவேற்காடு தான் போயிட்டு இருந்தாரு, மாநாடு போட்டிருந்தாரு.
அப்ப ஏன் அந்த செல்வாக்கை ஓ பன்னீர்செல்வம் தக்க வைக்க முடியல? என்ன காரணம்?
இப்ப இருக்க இருக்க அப்படியே பின் வாங்கிட்டே தான் போறாரு. ஒன்றும் பெரிய இது கிடையாது. அவர் வந்து ஸ்ட்ராங்கா.
ஏண்டா அவர் பணம் கொடுத்து பணம் செலவு பண்ணி தக்க வைக்கணுங்க. அரசியல்ல பணம் செலவு பண்ணாம என்ன ஒரு ஆணு கூட பண்ண முடியாது.
ஆமா சார், பணம் வந்து பணம் வந்து செலவழிக்க மாட்டேங்கிறாரு. மக்களை வந்து பணம் இருக்கான்னு கடவுள் தான் சார் தெரியும்.
பணம் ஆனா பணம் அவர்கிட்ட இருக்குதானே. ஐயோ பாவம் ரொம்ப கஷ்டப்படுறாருல.
ஆமா, அதனால வந்து வந்து அவர் வந்து கொஞ்சம் என்ன நேர்மையா இருக்குன்னே பாக்குறாரு.
ம்.
கும்பிடு போட்ட சாமி மாதிரி கும்பிடு தான் போட்டுருக்காரு எங்க ஆளு.
அரசியல்ல நேர்மை நேர்மை.
ஆமா, நேர்மை அவர்கிட்ட வந்து ஒருத்தர் கொஞ்சம் நேர்மையா தான் சார், எனக்கு தெரிஞ்ச ஒரு நேர்மையான தான் கொஞ்சம்.
ஓ, ரொம்ப நேர்மையானவரா? நேர்மையானவரா இருந்தா எதுக்குங்க குருமூர்த்தி பேச்சை கேட்டுக்கிட்டு தர்மயுத்தம் பண்றாரு?
அதான் அது நேர்மையா
நேர்மையானவரா இருந்தா ஏங்க நான் சொல்றேன், நேர்மையானவரா இருந்தா எதுக்கு எடப்பாடி பழனிசாமி பேச்சை கேட்டுக்கிட்டு அம்மையார் sasikala கட்சியை விட்டு நீக்கணும்னாரு?
இப்படிலாம்
நேர்மையானவரா இருந்தா எதுக்குங்க புகழேந்தியை வந்து கட்சியை விட்டு நீக்கணும்னு கையெழுத்து போட்டாரு?
இல்ல.
நேர்மையானவரா இருந்தா ஏங்க கேசி பழனிசாமியை கட்சியை விட்டு நீக்கணும்னு கையெழுத்து போட்டாரு? நேர்மையானவரா இருந்தா ஏங்க சொந்த தம்பியே கட்சியை விட்டு நீக்கணும்னு கையெழுத்து போட்டாரு? இதுக்கு நீங்க பதில் சொல்லுங்க.
அதான் சார், இவர் வந்து பண்ணதெல்லாம் வந்து பெருந்தன்மையா பண்ணிட்டு போயிட்டாரு. வந்து அது வந்து சரியா வந்து உணரல. அவர் வந்து பெருந்தன்மையே கட்டில அவராட்ல ஏதோ விளையாடுறதெல்லாம் பண்ணிட்டு போயிட்டாரு.
எல்லாத்தையும் கட்சியை விட்டு நீக்கிறது பெருந்தன்மையா? இல்ல, எல்லாத்தையும் கட்சியை விட்டு நீக்கிறது எடப்பாடி பழனிசாமி கூட சேர்ந்து கையெழுத்து போட்டது ஓ பன்னீர்செல்வத்தோட பெருந்தன்மையா?
தப்பு. பெருந்தன்மை இல்லை இவர் வந்து தப்பு தான் சார்.
தப்பு தானே? அதுக்கு நேரடியாக விஷயத்துக்கு வாங்க. நீங்க ஓரஞ்சாரமா அப்படியே போய் இது பண்ணக்கூடாது.
ம். இல்ல சார், எனக்கு எல்லாருமே தான் வேணும், எல்லாருமே தான் வேணும் உங்களுக்கு வந்து.
எல்லாருமே தான் வேணும். உண்மைன்னா உண்மை.
ஆமா ஆமா
இந்த கட்சி இந்த நிலைமைக்கு அழிஞ்சு நிக்கிறதுக்கு, அழிவு நிலைக்கு ஓ பன்னீர்செல்வமும் ஒரு காரணமா இல்லையா?
ஆமா. அவர் அந்த நேரத்துல பிரிஞ்சு போயிடக்கூடாது, இருந்து சாதிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து கேட்டிருக்கணும்.
ஏன்னா இருந்து சாதிக்கணும்னா அப்பவே கேசி பழனிசாமிய, சொந்த தம்பிய, இவர் புகழேந்திய எல்லாத்தையும் கட்சியை விட்டு நீக்கினது, அம்மையார் sasikala வை கட்சியை விட்டு நீக்கினது எல்லாத்தையும் ஏங்க அம்மையார் sasikala வை கட்சியை விட்டு நீக்கணும்னு கையெழுத்து போட்டது இவர் தானேங்க.
ஆமா நிறைய. ஆமா, அவரு கேசி பழனிசாமி பழைய எம்பியா இருந்தாரு கோயம்புத்தூர்ல அவரு. ஆமா, அது கையெழுத்து போட்டாரு, கையெழுத்துலாம் போட்டார் சார்.
அப்ப இவர் அதிமுக கட்சி அழிவுக்கு இவர் காரணமா இல்லையா?
ஆமா. ம்
இன்னைக்கு என்னமோ வந்து சின்னம்மா சின்னம்மாங்கிறாரு. சரி, இந்த சின்னம்மாங்கிற சொல்றாருல, அம்மையார் sasikala வந்து கட்சியோட பொதுச் செயலரா இருக்கணும், நம்ம எல்லாம் ஒன்னா சேர்ந்து கட்சியில வேலை பார்ப்போம்னு இவர் ஒரு அறிக்கை விட வேண்டியதானே?
ம் ம்.
அறிக்கை விட சொல்லுங்க பார்ப்போம், திறமை இருந்தா.
விட மாட்டேங்கிறாரு சார். அதான சார் அவரோட பெரிய வீக்னஸ். அதான் விட மாட்டேங்க, எதா இருந்தாலும் போட்ஸ் இறங்க மாட்டேங்கிறாரு.
போட்ஸா இறங்க மாட்டேங்கிறாருன்னா நான் என்ன சொல்றேன், இப்ப நான் என்ன சொல்றேன்னா, பைபாஸ்ல நீங்க போறீங்க,
போட்ஸ். ம். ஆமா சார்.
நீங்க 40 கிலோமீட்டர் ஸ்பீட்ல தான் போறீங்க அப்படிங்கும்போது கொஞ்சம் ஓரமா தானே போகணும்.
ஆமா
நான் நடுவுல தான் போவேன்னா பின்னாடி வர ரெண்டு வண்டி அடிச்சு தூக்கி போட்டு போவாதா?
ஆமா, ஓரமா தான் போகணும். பின்னாடி அடிச்சு தூக்கி போட்டு தான் போவான்.
அது மாதிரி தானே இவரு.
ஆமா
நின்னா தில்லா நிக்கணும்.
ஆமா சார்.
இல்லைன்னா அம்மையார் sasikala கட்சியோட பொதுச் செயலரா இருக்கட்டும், மற்ற பதவி எல்லாம் சேர்ந்து நம்ம பேசி முடிவெடுப்போம்.
ஆமா ஆமா. அப்படி.
ஒரு வார்த்தை என்னைக்காவது சின்னம்மா தலைமையில நம்ம கட்சியில வேலை பார்ப்போம்னு என்னைக்காவது அறிக்கை விட வேண்டியதுனே விட மாட்டேங்கிறாரு.
ம். அதான் விட மாட்டேங்கிறாரு. என்னன்னு தெரியல, அவர் மௌனமா சாத்திருக்காரு. கும்பிடு போடு கும்பிடு கும்பிடு போடு சாமியா ஆக்குறாரு எல்லாத்தையும்.
கும்பிடு போட்டு ஆளை கவுக்குறாரு போல இருக்கு.
ஆமா, கும்பிடு போட்டே பண்றாரு. என்ன பண்றாருன்னா நேரம் நேரம் போய் பார்க்க முடியல, பார்க்கனா பார்க்க விட மாட்டேங்கிறாங்க. நம்ம போய் ஏதாவது கேட்டுருமோ கொண்டுறோமா, இல்லை ஏன் இப்படி பண்றீங்க, ஒன்று சேரணும் தான் இப்படி கேட்டுருமான்னு. நான் எப்படா கட்சி ஒன்று சேரணும், நாங்களாம் தொண்டை ரொம்ப வெறியில இருக்கோம் சார். இதனால பிரிஞ்சு போறதுக்கு எனக்கெல்லாம் வந்து இத்தனை வருஷமா இருந்தோம் எம்ஜிஆர் காலத்துல.
ஏங்க அப்ப வந்து ஜே அணி ஜா அணின்னு இருந்துச்சு, பிரிஞ்சிச்சு. அணியா இருந்துச்சு, பிரிஞ்சிச்சு.
ஆமா சார்.
இப்ப எங்க அணியா இருக்கு சேர்றதுக்கு?
இப்ப அதான் அணியான இப்ப எடப்பாடியில.
அணியா இல்லையே, தனித்தனி ஆளா தானங்க இருக்காங்க. இவங்க ஒரு அணியா ஒரு எலெக்ஷன்ல சந்திச்சு இவர் வந்து எம்பி தேர்தலில் 2024 ஒரு 10 தொகுதியில போட்டிட்டு தன்னுடைய பலத்தை நிரூபிச்சிருந்தாருன்னா ஓ பன்னீர்செல்வத்தை படம் நிரூபிக்கப்படுவார்.
ம். ஆனா பன்னீர்செல்வத்துக்கு வந்து பெரிய ஆளு கையில் இல்லை சார். அவர்கிட்ட வந்து எல்லாமே வந்து நம்ம மாதிரி ஆளுங்க வந்து செலவு பண்ணுனா நீங்க சொன்ன மாதிரி செலவு பண்ணணும், செலவு பண்ணணும்.
செலவு பண்ணணுமாங்க, 10 பைசா செலவு. இவர் பெரிய குளம் ரேஷன் கடையில தினமும் அரிசி வாங்கி திங்கிறவரா இருந்தா, அரிசி வாங்கி சோறாக்கி திங்கிறவரா இருந்தா இவருக்கு ஐயோ பாவம் கஷ்டப்படுறாருன்னு எல்லாரும் உதவி பண்ணலாம்.
ஆ. ம்
இவர் தான் மேற்கு தொடர்ச்சி மலை வரை வீட்டு வசதி வாரியத்துல இருந்து பொதுப்பணித்துறையில இருந்து எல்லா அமைச்சர் பதவியில இருந்து சம்பாரிச்சாங்க. அப்ப மவன் எல்லாம் வச்சு சம்பாரிச்சு கோடி கணக்குல வச்சிருக்காங்களே.
ம்
அரசியல்ல செலவு பண்ணாம சும்மா வெறுங்கையில மாவட்டலன்னு பாக்குறாரா?
ம்
அது எப்படி சரியா வருங்கிறீங்க? எடப்பாடி பழனிசாமி பாருங்க எங்கேயோ போயிட்டாரு.
ஆ.
நம்ம 1000 விமர்சனம் அவர் மேல வைக்கலாம்.
ஆமா சார். அவரு மாவட்ட செயலாளர் பூரா அவர் மாவட்ட செயலாளர்லாம் வந்து நல்லா சம்பாதிக்க விட்டாரு.
ஆனா எடப்பாடி பழனிசாமி சரி, அதே மாதிரி இவர் 10 பேர்த்த இவர் வந்து வீட்டு வசதி வாரியத்துறை அமைச்சரா இருக்கும்போது அந்த துறை சார்ந்து சம்பாதிக்க விட்டுருக்கலாம், பொதுப்பணித்துறையில இருக்கும்போது சம்பாதிக்க விட்டுருக்கலாம், முதலமைச்சராக இருந்தார் 3 தூரம் அப்ப சம்பாதிக்க விட்டுருக்கலாம்.
என்ன ம்.
யாரையுமே சம்பாதிக்க கூடாது, நான் மட்டும் சம்பாதிக்கணும்.
ஆமா.
ஏன்னா அப்புறம் எனக்கு ஆள் வேணும்னா எப்படி ஆள் வருவாங்க சொல்லுங்க?
அது துட்டை அரைச்சா தான் ஆள் வர முடியும். இப்போ ஒரு கடைக்கு 4 பேர் போனா 4 பேரும் டீ வாங்கி கொடுத்தா தான்.
நீங்க என்னைய தொடர்ந்து நீங்க ஒரு 10 நாள் பார்க்க வர்றீங்க, பச்சை தண்ணி கூட உங்களை அவன் கொடுக்காம அமுச்சு விட்டோம்னா என் பக்கம் எப்படி நிற்பீங்க?
ஆமா சார். நிக்க முடியாது. என்ன வந்துட்டு இப்படி இருக்கிறாரா வந்து இவர் செலவழிச்சு வந்து ஒரு டீ கூட வாங்கி கொடுக்க மாட்டேங்கிறாரு.
நான் மட்டும் கோடிக்கணக்கில் சம்பாரிச்சுக்கணும், உங்களுக்கு சிங்கிள் டீ வாங்கி கூட கொடுக்கக்கூடாதுன்னா ஏங்க வீட்டுக்கு வர்றவங்களுக்கு முதல்ல சிங்கிள் டீ கூட கொடுக்க மாட்டேங்கிறார்.
நான் வேற இது போயிடுறேன் அப்படின்னு சொல்லி அவங்க யாருமே பின்வாங்குவாங்க சார்.
நானே ஓ பன்னீர்செல்வம் வீட்டுக்கு போயிருக்கேன் 2011க்கு முன்னாடி, 11 to 15 காலகட்டத்தில்.
அப்படிங்களா சார்? ம் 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 ம்
புக்கை கொண்டு போய் ழகரம் பத்திரிகை ஆசிரியர் நான் தாங்க திருச்சியிலேருந்து வந்திருக்கேங்கிறேன், வாங்கி வச்சுட்டு திருச்சியிலேருந்து வந்திருக்கேன்னு சொல்லும்போது தம்பி சாப்பிட்டீங்களா, போய் தம்பி ஒரு ஆளு கூப்பிட்டப்ப அவருக்கு என்ன வேணுமோ சாப்பாடு, டீ காப்பி ஏதாவது ஒன்று, பச்சை தண்ணி கூட கொடுக்கல, வெறுங்கையோடு அமுச்சு விடுங்க.
ம். ஆ. ம் ம். ஆ.
நீ காசு பணத்தை கூட கொடுக்க வேண்டாம், நான் செலவு பண்ணி தான் இங்கேருந்து பெட்ரோல் எடுத்துட்டு கார் போட்டு போறேன்.
அவங்க அவங்க சுத்தி இருக்கிறாங்க பாருங்க சார். சுத்தி இருக்கிறவங்க அந்த மாதிரி ஆளுங்க இருக்கிறாங்க.
ஏங்க அவருக்கே மனசு வரணுங்க.
ஆமா சார்.
செத்தாருக்கு நாம் அழுதோம், நாம் செத்தால் பிறர் அழுவோம், அதுதானங்க வாழ்க்கை. 10 ரூபா இருக்கும்.
ஆனா எனக்கு தெரிஞ்ச வந்து தொண்டனுக்கு கொஞ்சம் கையில இருக்காரு.
நீங்க ஒரு அரசியல்வாதி வீட்டுக்கு போகும்போது அந்த அரசியல்வாதி உபசரிக்கிறத பொறுத்து தான் அடுத்து இவர் கூட நம்ம போலாமா வேண்டாமான்னு தோணும்.
ம் ம். கண்டிப்பா தோணும்
அந்த உபசரிக்கிற இடத்துல அம்மையார் சசிகலாவோ டிடி தினகரனோ ஓபிஎஸ்ஓ யாராவது இருக்கா?
சார். நான் ஃபர்ஸ்ட் வந்து அந்த சார் நான் எடப்பாடி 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 பெரியயில வந்து பன்னீர்செல்வம் மகன் தான் இருந்தேன் சார்.
இன்னும் மற்றவங்களெல்லாம் நான் யாரையும் போய் பார்த்ததில்ல. ஓபிஎஸ் போய் பார்க்கும்போது ஓபிஎஸ் அப்படிதான் கஞ்சத்தனமா இருக்காரு.
அப்புறம் தான் இவர் என்ன பண்றாரு, சரியா நீங்க சொல்ற மாதிரி ஒரு நிர்வாகம் சரியா பண்ண முடியல, ஆளை பிடிக்க முடியல, ஒரு போட்ஸ் இறங்க மாட்டேங்கிறாரு.
இவர் கூட 11 பேர் இருந்தாங்களே, அந்த 11 பேர்த்துக்காண்டி இவர் நின்னாரா?
நிக்கலையே, இப்போ நிக்கலையே, நிக்கலையே.
இப்ப கட்சியில நான் சேரணும் சேரணுங்கிறாரு. அந்த 11 பேர் இவங்க பின்னாடி நின்றிருந்தா இவருக்கு எவ்வளவு பலம்? 10 சட்டமன்ற உறுப்பினர்கள் கூட இவர்கிட்ட இல்லையே.
பயங்கர பண்ண சார். ஆமா சார். இப்ப எல்லாம் நலி நலி தானே போறாங்க எல்லாமே.
சும்மா முக்குலத்தோர் என்ன முக்குலத்தோர் என்னன்னு சொல்லிட்டு ஒரு முக்குலத்தோர் இனத்துக்கும் பெருசா எதுவுமே செய்யலைங்க.
இல்ல சார், அவர் முக்குலத்தோர் பக்கம் நிக்க மாட்டேங்கிறாரு சார். முக்குலத்தோர் பக்கம் ஸ்ட்ராங்கா நிக்க மாட்டாரு சார்.
யாரு முக்குலத்தோருக்கு எதுவும் செஞ்சிருந்தானாங்க விருப்பம் கணிப்பாங்க. நானும் முக்குலத்தோர் தாங்க. இப்போ ஓ பன்னீர்செல்வத்துக்கு ஆதரவா நான் கடுமையா பேசியிருக்கணுமே.
செய்யல, அதுதான் சார். ஆமா ஆமா சார்.
ஓ பன்னீர்செல்வத்துக்கு ஆதரவா என்னால பேச முடியலையே.
ம். ஆமா. இப்ப கூட மதுரை விமான நிலையம் வந்து அவர் முதலமைச்சர் அருகில போய் கேட்டாங்க, எல்லாம் டெல்லியில போய் கேட்டாங்க, சுப்பிரமணியம் போய் கேட்டாங்க, நீங்க ஒரு கையெழுத்து போடுங்க, நான் மதுரை விமானம் வந்து முத்துராமலிங்கம் பேர் வைக்கணும்னு சொல்லிட்டு. இவர் அன்னைக்கு சீஃப் மினிஸ்டர் இருந்தவர் போயிட்டு இருந்தாரு, இன்னைக்கு உண்டு. அவர் என்ன பண்ணிட்டாரு, எல்லாத்தையும் ஆறு வச்சு இது பண்ணி தான் நான் பண்ண முடியும்னு வெளியே வந்துட்டாங்க. கையெழுத்து போடல.
இன்னைக்கு எந்த சாதியும் அவர் கூட இல்லையே.
இல்லையே, அதுதான் சொல்றேன்.
ஓ பன்னீர்செல்வம் அரசியல்ல ரொம்ப ஜீரோ ஆயிட்டாரு.
ஆமா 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 சார்.
அதாவது முக்குலத்தோர் இனத்தை பொறுத்தவரையும் நம்ம இனத்தை சார்ந்தவரா போயிட்டாரேன்னு ஒரு காரணத்துக்காண்டி ஒரு
நிறைய பேரு கொஞ்சம் ஒரு ஆமா, அது ஒரு பற்று இருக்கு.
சகிப்புத்தன்மையோட தான் வந்து அவருக்கு ஆதரவு தெரிவிக்கிறாங்களே தவிர முழு மனசோட ஓ பன்னீர்செல்வத்துக்கு யாரும் ஆதரவு தெரிவிக்கல.
ஆமா சார்.
இவர் அணியில தான் இருக்காரு வைத்தியலிங்கம். வைத்தியலிங்கமும் சரி 10 பைசா யாருக்கும் செய்ய மாட்டாரு. அவங்க மாவன் மருமவன் கோடி கணக்குல பல உடம்பு சரியில்லைங்கிறத விட்டுருங்க, எல்லாத்துக்குமே அது ஏற்படும் தான்.
ஆமா, அந்த இப்ப அவர் வைத்தியலிங்கம் உடம்பு சரியில்லை.
கோடி கணக்குல பல ஆயிரம் கோடி சம்பாரிச்சு வச்சிருக்காரு, யாருக்கும் 10 பைசா சம்பாரி உதவி பண்ண மாட்டாரு.
ஆமா சார். <laughs>
அப்ப இவங்க டீம்ல உள்ளவங்க எல்லாருமே அப்படிதாங்க, எந்த உதவியும் பண்ணக்கூடாது, இவங்க அதிகாரத்துக்கு மட்டும் வரணும்.
கண்டிப்பா சார், கண்டிப்பா சார், கண்டிப்பா சார். சார் அப்போ உள்ள சார் எம்ஜிஆர் காலத்துல இருந்து மினிஸ்டரா இருக்கிறாங்க சார். அப்புறம் சம்பாதிக்காம எப்படி சார் இருக்க போறாங்க சொல்லுங்க? மக்களை பார்த்தா தான் சார் நம்மள வச்சா தான் சார் அவங்க சம்பாதிக்க முடியும். மக்களை பார்க்க மாட்டேங்கிறாங்களே இப்ப யாருமே.
இப்ப ஓ பன்னீர்செல்வம் அந்த தேவர் விமான நிலையத்துக்கு பேர் வைக்கணுங்கிறது கையெழுத்து போடலன்னா அப்ப அவர் பின்னாடி பள்ளர் பறையர் சமுதாயமாவது நின்று இருக்கணுமே, நிக்கலையே.
ஆமா. நிக்கல நிக்கல. ஆமா.
முக்குளத்தூர்ல கள்ளர் மறவர் அகமுடையர் மெல்ல மெல்ல வந்தவர் பிள்ளைமாரு வெள்ளாளரும்பாங்க, அவங்களும் இவர் கூட இல்லை.
இல்ல.
மற்ற சமுதாயமும் ஓ பன்னீர்செல்வத்து கூட இல்லை.
கட்சி அவர் வந்து ஜாதின்னு பார்த்தா யாரும் பின்னாடி இல்ல சார். ஒரு ஒரு ஜாதியில ஒரு ஒருத்தர் அவர்கிட்ட இருக்காரு, அவ்வளவுதான்.
எந்த ஜாதியும் இல்லை. ஓ பன்னீர்செல்வம் பின்னாடி எந்த ஜாதியும் இல்லை.
ஆமா.
சரி, வருஷத்துக்கு ஒரு 50 பேத்துக்கு 100 பேத்துக்கு இலவச திருமணமாவது எந்த இடத்துல பண்ணி வச்சிருக்காரா? ஏன் இவங்க முக்குலத்தோர் இனத்தை சார்ந்த கள்ளர் மறவர் அகமுடையர் வெள்ளாளர் பிள்ளைமாரு, ஏன்னா இவங்க சமுதாயத்துல இந்த சமுதாயத்துல என்ன கஷ்டப்படுறவங்க யாருமே இல்லையா?
அது ஒரு இதுவரையும் கிடையாது. ம். ம். இல்ல இல்ல சார், எல்லாமே அதுல இருக்க பார்த்தா தான் சார் இருக்காங்க சார்.
இருக்காங்கல்ல, கஷ்டப்படுறவங்க இருக்காங்கல்ல.
இருக்கா சார், இருக்கு. அதெல்லாம் நிறைய இருக்கா சார்.
யாருக்காவது ஒரு 50 பேத்துக்கு ஒரு 5-5 பவுன் கொடுத்து வருஷத்துக்கு ஒரு 10 கல்யாணம் 20 கல்யாணம் பண்ணி வைக்க வேண்டியதானாங்க,
இருக்கா சார். ம். ஆமா, அதுலயே நிறைய பேர் பண்ணி அதுலயே ஆதரவு நிறைய தெரிவிப்பாங்களா சார்? பரவாயில்ல, இவர் நல்லா பண்றாரு என்ன.
தெரிவிப்பாங்கல்ல. ஆனா மாவட்டத்துக்கு ஒரு ஒரு கல்யாண மண்டபத்தை ஒரு ஒரு தொகுதிக்கு ஒரு கல்யாண மண்டபத்தை முக்குலத்தோர் மண்டபம் அப்படின்னு கட்டி அவங்களுக்கு வாடகை கம்மியாவது விட்டுருக்கலாம், அதுவும் பண்ணல.
ம். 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 இல்ல.
நீங்க தேவர் ஜெயந்திக்கு பாத்தீங்கன்னா ஸ்ரீதர் வாண்டையார் மூவேந்திர முன்னேற்ற கழகம்னு ஒரு கட்சி வச்சிருக்காருல, அவர் வந்து அந்த தேவர் ஜெயந்திக்கு கிட்டத்தட்ட 1.5 லட்சம் பேருக்கு அன்னதானம் போடுவார்.
ஆமா சார், வச்சிருக்காரு சார். செம்ம செலவழிப்பார் சார். ஆமா. ஆமா சார், போடுவார் சார். செட்டிங் என்ன மாதிரி செட்டிங் பண்ணுவார், பயங்கரம் பண்ணுவாரு.
இவர் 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 ஸ்ரீதர் வாண்டையார்
இல்ல. ஆமா. தனித்தவர் எதுவும் பண்ணல இது வரையும் அவர் வந்து.
இவர் வந்து தேவர் ஜெயந்திக்கு போய் ஒரு 1 லட்சம் பேருக்கு அன்னதானம் போட்டாருன்னு சொல்லுங்க பார்ப்போம். ஓபிஎஸ் எப்படிங்க அரசியல்ல உங்களுக்கு இருக்கக்கூடிய செல்வாக்கை பார்த்து தாங்க எதிரி உங்களை சேர்த்துக்கணும்னு நினைப்பான், இல்லைன்னா மோதணும்னு நினைப்பான்.
இல்லையே இல்லையே இல்லையே. ம். ம். ஆமா.
நீங்க எடப்பாடி பழனிசாமியை நம்ம எல்லாருமே விமர்சனம் பண்றாங்க. இன்னைக்கு எல்லாத்துக்குமே பணத்தை கொடுத்து தக்க வச்சிருக்காரு.
ஆமா சார், ஆமா சார்.
நான் கேட்கிறேன், இவங்கள்ட்ட பணம் இல்லையா?
ஆ. இருக்கு, பணம் இல்லாம இல்லை, எல்லாத்துலயுமே இருக்கு சார். அரசியல் ஏன் பணம் இல்லை?
அப்ப எப்படி எடப்பாடி பழனிசாமி எப்படி இவங்களெல்லாம் ஒன்னா சேர்ப்பாரு?
ஆமா.
அதுக்கான வாய்ப்பு எப்படி இருக்கு?
எப்படி சேர்ப்பாரு? பணம் கொடுத்தா தானே சேர்ப்பாரு.
கட்சி வந்து தோத்தாலும் எனக்கு தெரிஞ்சு நான் கேள்விப்பட்டவர் இல்லையா, கட்சி தோத்தாலும் எடப்பாடி கவலைப்பட மாட்டார்.
அவர் சேர்ந்து ஒன்னா வந்தா அது உண்மைதான் சார், அது எல்லாருக்குமே தெரியும்.
தோக்கிறதுனால அவருக்கு ஒன்றும் பலவீனம் கிடையாது.
லாபம் கிடையாது. அவர் இருக்கிற பணத்தை வந்து சேவ் பண்ணிக்கிறாரு.
ஆனா பலவீனம் யாருக்கு?
சேவ் பண்ணி பழையன்னா அவர் நம்மளுக்கு இவங்களுக்கு தான், தொண்டர்களுக்கு தான்.
பலவீனம் யாருக்கு? தொண்டர்களுக்கு தான்.
அதான் தொண்டர் தான். இப்போ நாங்கள் தான் எங்களுக்கு கஷ்டப்படுறோம் சார். இப்போ நாங்கள் தான் கஷ்டப்படுறோம்.
கட்சி ஒன்னா இணையணும், கட்சி ஒன்னா இணையணுங்கிறதெல்லாம் நீங்க துடிப்பா இருக்கீங்க.
ஆமா ஆமா ஆமா, அதுதான் எங்களுக்கு மெயின் சார். மெயின் அதான் எங்களுக்கு.
இப்ப யார் தலைமையில இந்த கட்சி வந்தா நல்லா இருக்கும்?
கட்சி ஒன்னா இணைஞ்சாதான்.
எல்லாரும் ஒன்னா இணையணும், எல்லாரும் ஒன்னா இணையணும்னா தளபதியா யார் இருக்கணும், தலைவரா யார் இருக்கணும்னு இருக்குல்ல.
ஆமா சார்.
ஆமா, இந்த மாதிரி இப்போ அம்மா பெரியம்மா இருக்குல்ல எப்படி போர்ட்ஸா இறங்கி வேலை செஞ்சாங்களோ அதே உள்ள இதுக்கு இன்னைக்கு வந்து சின்னம்மா வருவாங்க சார்.
ம்.
அவங்களோட தான் எல்லாம் நிறைய ஆதரவுலாம் அவங்களுக்கு இருக்குது, ஆபீஸில் ஆதரவுலாம் இருக்குது.
ம்.
அவங்க வந்து இவங்க பண்ணா நல்லா வருவாங்கன்னு அவங்களுக்கு நிறைய ஆதரவு. அதனாலதான் இப்போ நாங்கள் பண்ணிருக்கிறோம் சார். எங்களுக்கு அதான் நம்பிக்கை இருக்கு, நம்பிக்கை இருக்கு.
ஆனா அவங்க சொந்த பந்தத்தை பார்த்தா எடப்பாடி குரூப் மிரளுதே.
மிரளுது.
அவங்களும் அப்படிதான். அவங்களும் வந்து நம்ம குலத்துறை இனத்துக்கு பெரிய அளவுக்கு செய்யலை.
ஆ
நான் நடுநிலையாவே தான் சொல்றேன்.
ஆமா சார், ஆமா சார்.
நான் யாருக்கும் பயப்படணுங்கிறதில்ல, நீங்களும் யாருக்கும் பயப்படணுங்கிறதில்ல, யாரை வச்சு நம்ம கஞ்சி குடிக்கணுங்கிற அவசியம் இல்லை.
பண்ணல, அதெல்லாம் கிடையாது சார். யாருமே இல்லை. நம்ம நீங்க வேலை செஞ்சா சாப்பாடு, நாங்க விளைச்சா சாப்பாடு சார்.
விளைஞ்ச சாப்பாடு என் வயல்ல உழுதா எனக்கு சோறு.
ஆமா சார். ஆமா.
உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், மற்றவர் அவரை பின்தொடர்வார்னு சொல்றாங்க. அது மாதிரி நமக்குன்னு பொழப்பு இருக்கு.
ஆமா சார், ஆமா சார்.
நான் என்ன சொல்றேன்னா, இந்த அம்மையார் sasikala குரூப்பா இருக்கட்டும், இவங்களும் இந்த முக்குலத்தோர் இனத்துக்கு எதுவும் செய்யல.
கண்டிப்பா. ஆமா சார். ஆமா.
செய்யணும். அந்த தேவர் மதுரை விமான நிலையத்துக்கு தேவர் பேரை வச்சிருந்தா அன்னைக்கு முக்குலத்தோர் இனமே மிகப்பெரிய எழுச்சியா போயிருந்திருக்குமே.
கண்டிப்பா சார், கண்டிப்பா சார். கண்டிப்பா, கண்டிப்பா. அதே பண்ண மாட்டேங்கிட்டாரே.
ஆனா எது சரி, அவங்க இனி வரும் காலகட்டங்கள்லயாவது அவங்க அந்த லெவலுக்கு வரணுங்கிறத நம்ம நினைக்கிறோம்.
ஆ ஆமா சார்.
எடப்பாடி பழனிசாமி, அம்மையார் sasikala, ஓ பன்னீர்செல்வம் இவங்க எல்லாரும் ஒன்னா சேர்றதுக்கான சாத்தியக்கூறு உங்களுக்கு ஏதாவது தெரியுதா? ஒரு கனவுலையாவது வந்திருக்குதா?
ம், கனவுல வரல, கனவுல வரல, கனவுல வரல.
சரி.
ஆனா இது வந்து ஒண்ணு சேர்ந்தா தான் நம்ம வந்து எதுவும் இப்ப நம்ம எல்லாம் பேச முடியும், கொள்ள முடியும். இல்ல கட்சியில இருக்க முடியும்.
ஒண்ணு சேரணும்னா அவர் தான் அவரு நீ அதாவது ஒண்ணும் இல்லைங்க.
இப்படி பிரிஞ்சு போக வேண்டியதான். முடியான்ட்டாரு, 90% முடியான்ட்டாரு.
ஒரு சில பேர் என்ன தானே பண்ணாங்க, சில உங்க வீட்டு பக்கம் யாராவது ஒருத்தன் திரும்பியே பார்த்துக்கிட்டே இருக்கானு வைங்களேன், டக்குன்னு விளக்கமத்தை கட்டி விட்டுருவாங்க.
கண்டிப்பா, கண்டிப்பா.
கிராமத்துலலாம் பார்க்கணும்ல.
ஆமா, ஆமா. ம். ஆமா சார்.
அதாவது ஒரு முருங்கை மரம் ஒழுங்கா காய்க்கலன்னா விளக்கமரையும் செருப்பையும் கட்டி விட்டுருவாங்க.
ஆமா, நம்ம கட்டி விடுவோம், கண்டிச்சு கட்டி விடுவோம் சார். ஊர் சைட்லாம் அப்படித்தான்.
அது மாதிரி இவர் எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணிட்டாரு, கட்சியில சேரணும்னே நினைக்காத,
ஆமா. ஆஹா, நினைக்கல, நினைக்கல.
நினைக்காத, ஓனாய் அப்படின்னு சொல்லிவிட்டாரு.
ஓனாய். ம்.
இனிமே அது சாத்தியமா?
ம், ம். சாத்தியம். ம், ம்.
இனிமே அது சாத்தியமானு உங்கள்கிட்ட கேட்கிறேன்.
இன்னுமே சாத்தியமே கிடையாது சார். அது வந்து சாத்தியமே கிடையாது வந்து.
ஒருவேளை வந்து பிஜேபி தயவோட sengottaiyan ஐ வச்சு பிளான் பண்ணி ஏதாவது சின்னத்தை முடக்கினாதான். ஆனா சின்னத்தை அவ்வளவு சீக்கிரம் முடக்க முடியாது போல இருக்குல்ல.
சின்னத்தெல்லாம் முடக்க முடியாது சார்.
சின்னத்தை முடக்க முடியாது, முடக்கவும் கூடாதுங்கிறீங்க,
சின்னத்தை முடக்க முடியாது. முடக்கக்கூடாது. முடக்குனா அப்புறம் நம்ம என்ன வந்து கட்சிக்காரர் இருந்தே பிரச்சனை கிடையாது.
பிரயோஜனமே இல்லை.
தொண்டனுங்களாம் வெறுப்பாகி போறோம். மேல இடத்துக்காரங்க ஒன்றும் தெரியாது, நம்ம மாதிரி தொண்டனுக்கு வெறுப்பாகி போறோம்.
இப்பவே தென் மாவட்டத்துல நிறைய பேர் வந்து பிஜேபிக்கு ஓட்டு போட ஆரம்பிச்சிட்டாங்க, தெரியுமா உங்களுக்கு?
இல்லை சார், அந்த அளவுக்குலாம் பெருசா ஒன்றும் சொல்ல முடியாது சார். பிஜேபியில தென் மாவட்டத்தில் வந்து சாமி, இந்து சாமி கும்பிட்றவங்க பூரா இப்போ சொல்ற மாதிரி அந்த மாதிரி பண்றாங்க.
சரிங்க. அந்த அம்மா இருக்கும்போது
ஆமா, ஆதரவு இருந்தா பண்ணிக்கிடலாம். ஆமா சார்.
இப்ப அந்த கட்சி யார் தலைமையில இறுதியா வந்தா நல்லா இருக்கும்?
அம்மா தலைமையில ஒண்ணு சேர்ந்து அம்மா தலைமையில இருந்தீங்கன்னா கண்டிப்பா போஸ்டிங் யார் வேணாலும் இருக்கட்டும் சார், யார் வேணாலும் பெரிய போஸ்டிங் இருக்கட்டும்.
அம்மானா அம்மானா
அம்மா வந்து அந்த கட்சியில இருந்து பொதுச்செயலாளர் ஏதாவது sasikala அம்மையார்.
அம்மானா யாருங்க? அம்மையார் sasikalaவா? சின்னம்மா.
ஆமா, அவங்களுக்கு தான் பவர் இருக்கு, அவங்க அவங்களுக்கு தான் பவரே இருக்கு சார்.
நீங்க சொல்றது உங்க கூற்றுப்படி சின்னம்மா. அவங்க வந்தா பண்ண முடியுங்க.
பண்ண முடியும் சார், பண்ண முடியும்.
ஆனா
மக்கள் இருக்கிறாங்க ஆதரவு. ஆனா இவர் ஒண்ணு சேரணுமே, எடப்பாடி வந்தா தான் அது கூட.
இப்ப இவங்க வந்து அம்மையார் sasikala தலைமையில திருச்சியில மிகப்பெரிய மாநாடு நடத்த போறதா கேள்விப்பட்டேன்.
இன்னும் எனக்கு அது நியூஸே வரல சார். நீங்க சொல்லிதான் எனக்கு தெரியுது. நியூஸ் வந்துச்சுன்னா நம்மளுக்கு வந்துடும்.
நீங்க எல்லாம் வருவீங்களா திருச்சி மாநாட்டுக்கு?
கண்டிப்பா வருவோம் சார், கண்டிப்பா வருவோம், கண்டிப்பா வருவோம்.
தன்னெழுச்சியா வருவீங்களா இல்ல பணம் கொடுத்தாதான் வருவீங்களா?
சார் நான் வந்து சொந்தமா தனிப்பட்ட விஷயம் நான் ஆளை கூட்டு வருவேன் சார். நான் இதுவரையும் நிறைய போயிருக்கேன் சார். அந்த மாதிரி இதுவரையும் என் சொந்த எல்லாம் போயிருக்கேன்.
நீங்க எத்தனை ஆளை கூட்டு வருவீங்க? ஒரு 100 ஆளு, 50 ஆளு?
நான் ஒரு 70-80 பேர் கொண்டு வருவோம் சார்.
கிட்டத்தட்ட 100 கணக்கு ஒட்டி அந்த நேரத்துல ஏதாவது காசு பணம் நல்லா கிடைச்சுன்னா 100 பேரை கூட கூட்டு வருவீங்க.
ஏன்னா அதோட ஆள்ரா இருக்கிறா சார். ஆமா ஆமா ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா
அப்ப தமிழ்நாடு முழுவதுமா ஒரு தன்னெழுச்சி வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறீங்க அம்மையார் sasikala வுக்கு.
கண்டிப்பா கண்டிப்பா இருக்கு சார். கண்டிப்பா இருக்கு. கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
ஆனா ஓ பன்னீர்செல்வம் இனி வரும் காலகட்டங்கள்லயாவது நான் நிபந்தனையற்ற முறையில சேர்ந்துக்கிறேன் அப்படின்னு எல்லாம் கெஞ்சாம இருக்கணும்.
ம் ம்.
ஏன் அப்படி கெஞ்சுறாரு?
சரி. அதான் அவரோட அது அவர் அப்படியே பழகிட்டார் சார். அவர் வந்து அப்படியே இருந்துட்டார் அவர்.
ம்.
ம் ம். ஆ, அப்படியே இருந்துட்டார். ம். ஆமா ஆமா ஆமா. ம்.
உங்க மாவட்டத்துலலாம் அதிமுக எப்படி செல்வாக்கோட இருக்கா? உங்க மாவட்டத்துல யார் மாவட்ட செயலர்?
மாவட்ட செயலர் வந்து இப்போதைக்கு மாவட்ட செயலர் இவர் தான் இருக்காரு.
யாரு?
பழைய மினிஸ்டர் இருந்தால அவர் பேர் என்ன? இவரு நல்ல பேர் வருமே.
என்னங்க உங்க மாவட்டத்துல மாவட்ட செயலர் யாருன்னே தெரியல உங்களுக்கு அதிமுகல?
ஆமா சார், அதான் மறந்து மறந்து அவங்களாம் இப்ப மறக்க வேண்டிய ஆயிடுச்சு சார். இவர் மறக்க வேண்டிய ஆகி போச்சு சார்.
இப்போ அதிமுக மாவட்ட செயலாளர், ஒன்றிய செயலாளர் யாரு?
அவர் ஒன்று செயலாளர், ஒன்று செயலர் இவரு சார்.
அதுவும் தெரியல.
இவரு அவரு ஆமா.
இல்ல நான் கேக்குறேன், இந்திய நாட்டினுடைய பிரதமர் யாரு?
ம்.
மோடி. தமிழ்நாட்டினுடைய பிரதமர் யாரு?
மோடி.
முதலமைச்சர்.
சந்திரசேகர், சந்திரசேகர் சார்.
உங்க மாவட்டத்துக்கு யாரு மாவட்ட ஆட்சியர் கேட்டா தெரியும்.
சந்திர ஆமா.
அப்ப உங்க அதிமுகவுல யாரு மாவட்ட செயலாளர் அப்படின்னு கேட்டா தெரியலங்கிறீங்க.
இப்பெல்லாம் மறந்து மறந்து போயிரு இப்ப.
ஒன்றிய செயலர் கேட்டா ஞாபகம் இல்லைங்கிறீங்க.
ஆமா
அப்ப அந்த அளவுக்கு அதிமுக மறந்து போற அளவுக்கு ஆயிப்போச்சு இல்ல?
ஆமா. மறந்து போற அளவுக்கு ஆகி போச்சு சார். அந்த அளவுக்கு ஆகி போச்சு. மறந்த அளவுக்கு ஆகி போச்சு. மறந்த அளவுக்கு ஆகி போச்சு.
எப்படி நீங்களும் அதிமுக தீவிர தொண்டர் ரசிகருங்கிறீங்க, தொண்டருங்கிறீங்க. உங்களுக்கு எல்லாம் படுத்தா நிம்மதியா தூக்கம் வருதா?
அந்த மாதிரி ஆகி தூக்கமே வர மாட்டேங்குது சார்.
ஏன்
தூக்கமே வர மாட்டேங்குது. கட்சி எங்கடா எப்படா நம்மளுக்கு வரும், எப்படா வரும்னு சொல்லி கட்சி வந்து ஒத்துமையா.
ஏன் கட்சி இருக்குதுங்க, எடப்பாடி பழனிசாமி கையில தாங்க இருக்கு, வலுவா இருக்கு, கட்சி இருக்கு, சின்னம் இருக்குது.
அவர்கிட்ட இருந்து என்ன சார் பண்ண? அவர் வந்து சும்மா அந்த இலை வச்சு இலைய வச்சு சும்மா இருந்தா போதுமா? மக்களை கை வைக்க முடியல. அவர் வந்து மக்கள் மக்கள்
கட்சி அவர்கிட்ட இருக்கும்போது அவரு 2026ல
கட்சி சார். கட்சி அவர்கிட்ட இருந்தா என்ன கட்சியில பேர் எங்க சார் இருக்கு? உடச்சி தானே சார் போகுது.
திமுக ஆட்சி மேல மக்கள் வெறுப்பா இருக்காங்க.
ஆமா. இப்ப கூட பாருங்க, இப்ப விருதுநகர்ல பாலாஜி ஏதோ உடச்சி இப்ப விருதுநகருக்கு இப்ப அவருக்கு ஒரு சீட்டு கொடுத்தாரு.
அதை பயன்படுத்தி அதை ஒரு
அவர் பேர் நல்லா முத்துக்குமார பேர். அவரோட போய் பிரிஞ்சு டிடி தினகரன் போய் பார்த்திருக்காரு போன வாரத்துல என்னமோ, போன வாரத்துல.
எப்ப
ம். அவர் என்னமோ யாரையும் அடிச்சிட்டாங்க கொண்டான்னு சொல்லிட்டு அதுல இருந்து பிரிஞ்சு இப்ப டிடி தினகரன் மூலியமா போய் சேர்றதுக்கு இப்ப ரெடியா இருக்கிறாங்க.
ராஜவர்மன்கிறவரா?
ராஜேந்திர ஆமா ஆமா ஆமா. ம் ம்
ராஜவர்மன்கிறவர் முன்னாடியே டிடி கிட்ட இருந்து அப்புறம் எடப்பாடி கிட்ட வந்து அது. நீங்க சொல்றது வேற ஆள.
ஆமா ஆமா சார், ஆமா சார். ம் ம்.
அதிமுக இப்ப எடப்பாடி பழனிசாமி தலைமையில பவரா இருக்கா? ஓரளவு நடுநிலையா இருக்கா?
சார் மாவட்ட செயலாளர்லாம் அவர்கிட்ட இருக்காங்க சார்.
வீழ்ச்சியா இருக்கா?
அந்த பவர் அவர்கிட்ட இருக்குது, சின்னவர்கிட்ட இருக்குது. இப்போதைக்கு எம்எல்ஏ வச்சிருக்காரு, அவள் தான், வேற ஒண்ணும் இல்லை. ஆமா. சரிப்பா. ஆமா.
சரி, ஓகே, பார்ப்போம்.
ம்.
அந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற கட்சி வந்து அம்மையார் sasikala தலைமையில இருந்தா வலிமையா ஆளுமையா இருக்குங்கிறீங்க.
ஆமாப்பா, கண்டிப்பா சார். ஒன்று சேர்ந்து சேர் கண்டிப்பா வலிமையா ஆளுமையா இருக்கும். அம்மா மாதிரி ஒரு இது வந்துடும் சார், கெத்து வந்துடும் சார். தமிழ்நாட்டுக்கு மக்களுக்காக வந்துடும் சார். ஆமா சார்.
பார்ப்போம். உங்களுடைய நல்ல நோக்கங்கள் வெற்றியடைய வாழ்த்துக்கள்.
ஓகே சார், ஓகே.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒன்றுபட்டு ஆட்சி அதிகாரத்துக்கு வரணுங்கிறத தான் நம்மளும் விரும்புகிறோம், எல்லாருமே நினைக்கிறோம்.
கண்டிப்பா சார். நான் அதான். ஆமா ஆமா சார், ஆமா சார், ஆமா சார், ஆமா சார், ஆமா சார்.
அதிமுக ஜொலிக்கணும்னு நினைக்கிறோம். பார்ப்போம். உங்களுடைய நல்ல நோக்கங்கள் வெற்றி பெற,
அதுதான் சார் நம்மளுக்கு மெயின். நம்மளுக்கு அதான் நீங்க சொல்ற மாதிரி தான் நம்மளுக்கு. வேற என்ன பணம் சம்பாதிக்கிற பணம்.
உங்களுடைய நல்ல நோக்கங்கள் உங்களுடைய நல்ல நோக்கங்கள் வெற்றி பெற வாழ்த்துக்கள்.
Okay sir, okay sir, okay sir.
நன்றி, வணக்கம். நன்றி, வணக்கம்.